வாழ்க வள்ளுவப் பெருந்தகை, வாழ்க வள்ளுவப் பெருந்தகை, வாழ்க வள்ளுவப் பெருந்தகை. எல்லா அதிகாரத்திலும் 3 மற்றும் 4வது குறள்கள். 1. கடவுள் வாழ்த்து. மலர்மிசை ஏகினான் மானடிச் சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடிச் சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. வான் சிறப்பு. 2. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியன் உலகத்து உள்நின்று உடற்றும் பசி ஏரின் உழாஅர் உழவர் புயல் என்னும் வாரி வளங் குன்றிக்கால். 3. நீத்தார் பெருமை. இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. உரன் என்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரன் என்னும் வைப்பிற்கு ஓர் வித்து. 4. அறன் வலியுறுத்தல். ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாம் செயல். மனத்துக்கண் மாசு இலன் ஆதல் அனைத்து அறன் ஆகுல நீர பிற. 5. இல்வாழ்க்கை. தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்று ஆங்கு ஐம்புலத்தார் ஓம்பல் தலை. பழி அஞ்சி பாத்தூண் உடைத்தாயின் வாழ்க்கை வழி அஞ்சல் எஞ்ஞான்றும் இல். 6. வாழ்க்கை துணை நலம். இல்லதன் இல்லவள் மாண்பானாள் உள்ளதன் இல்லவள் மாணாக் கடை. பெண்ணிற் பெருந்தக்கை யாவுள கற்பென்னும் திண்மை உண்டாகப் பெறின். 7. மக்கட் பேறு. தம்பொருள் என்பதம் மக்கள் அவர் பொருள் தம் தம் வினையான் வரும். அமிழ்தினும் ஆற்றை இனிதே தம் மக்கள் சிறுக்கை அளாவிய கூழ். 8. அன்பு உடைமை. அன்போடு இயைந்த வழக்கு என்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடாச் சிறப்பு. 9. விருந்து ஓம்பல். வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பரு வந்து பாழ்படுதல் இன்று. அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். 10. இனியவை கூறல். முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இல் சொலினதே அறம். துன்புறும் துவ்வாமை இல்லாகம் யார் மாட்டும் இன்புறும் இன்சொலவர்க்கு. 11. செய்நன்றி அறிதல். பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலிற் பெரிது. தினைத்துணை நன்றி செய்யினும் பனை துணையாக் கொள்வார் பயன் தெரிவார். நடுவு நிலைமை. 12. நன்றே தரினும் நடுவிகம்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். 13. அடக்கம் உடைமை. செறிவு அறிந்து சீர்மை பயக்கும் அறிவு அறிந்து ஆற்றின் அடங்கப் பெறின். நிலையில் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மாணாப் பெரிது. 14. ஒழுக்கம் உடைமை. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். மறப்பினும் ஒத்துக் கொளலாகும் பார்ப்பான் பிறப்பு ஒழுக்கம் குன்றக் கெடும். 15. பிறன் இல் விழையாமை. விழைந்தாரின் வேறல்லர் மன்றத் தெளிந்தார் இல் தீமை புரிந்து ஒழுகுவார். எனைத்துணையர் ஆயினும் என்னாம் தினைத்துணையும் தேரான் பிறனில் புகல்.
16. பொறையுடைமை. இன்மையுள் இன்மை விருந்து ஓரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. நிறைவுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். 17. அழுக்கு ஆறாமை. அரணாக்கம் வேண்டாதான் என்பான் பிறனாக்கம் பேணாது அழுக்கறுப்பான். அழுக்காற்றின் அல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம் படுப்பாக்கு அறிந்து. 18. வெகாமை. சிற்றின்பம் வெகி அறனல்லச் செய்யாரே மற்றின்பம் வேண்டுபவர். இலம் என்று வெகுதல் செய்யார் புலம் வென்று புன்மையில் காட்சி அவர். 19. புறம் கூறாமை. புறங்கூறி பொய்த்து உயிர் வாழ்தல் இன் சாதல் அறங்கூறும் ஆக்கம் தரும். கண்ணின்று கண்ணறச் சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்காச் சொல். 20. பயனிலச் சொல்லாமை. நயன் இலன் என்பது சொல்லும் பயன் இல பாரித்து உரைக்கும் உரை. நயன் சாரா நன்மையின் நீக்கும் பயன் சாரா பண்பு இல் சொல் பல்லார் அகத்து. 21. தீவினை அச்சம். அருவினுள் எல்லாம் தலை என்ப தீய செறுவாருக்கும் செய்யாவிடல். மறந்தும் பிறன்கேடு சூழற்கச் சூழின் அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு. ஒப்புரவு அறிதல். 22. புத்தேள் உலகத்தும் ஈண்டும் பெறல் அரிதே ஒப்புரவின் நல்ல பிற. ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். 23. ஈகை. இலன் என்னும் எவ்வும் உடையாமை ஈதல். குலன் உடையான் கண்ணே உள. இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. 24. புகழ். ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழ் அல்லால் பொன்றாது நிற்பது ஒன்று இல். நிலவரை நீள் புகழ் ஆற்றின் புலவரை போற்றாது புத்தேள் உலகு. அருள் செல்வம். 25. அருள் சேர்ந்த நெஞ்சினாருக்கு இல்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். மன்னுயிர் ஓம்பி அருள் ஆள்வார்க்கு இல்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. 26. புலால் மறுத்தல். படைக்கொண்டார் நெஞ்சம் போல் நன்று ஊக்காது ஒன்றன் உடல் சுவை உண்டார் மனம். அருள் அல்லது யாது எனில் கொல்லாமை கோறல். பொருள் அல்லது அவ்வூண் தினல். தவம். 27. துறந்தார்க்கு துப்புரவு வேண்டி மறந்தார்கொல் மற்றை அவர்கள் தவம். உன்னார் தெறலும் உகந்தாரை ஆக்கலும் எண்ணின் தவத்தான் வரும். 28. கூடா ஒழுக்கம். வலியில் நிலைமையான் வல் உருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. தவம் மறைந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ்த்தற்று. கல்லாமை. 29. களவினால் ஆகிய ஆக்கம் அளவு அறிந்து ஆவது போலக் கெடும். களவின்கண் கன்றிய காதல் விளைவின்கண் வீயா விழுமம் தரும். 30. வாய்மை. தன் நெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன் நெஞ்சே தன்னைச் சுடும். உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். 31. வெகுளாமை. மறத்தல் வெகுளியை யார்மாட்டும் தீய பிறத்தல் அதனான் வரும். நகையும் உவகையும் கொள்ளும் சினத்தின் பகையும் உளவோ பெற. 32. இன்னா செய்யாமை. செய்யாமல் செற்றாருக்கும் இன்னாத செய்தபின் உய்யா விழுமம் தரும். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். கொல்லாமை. 33. ஒன்றாக நல்லது கொல்லாமை மற்று அதன் பின் சாராப் பொய்யாமை நன்று. நல்லாறு எனப்படுவது யாது எனின் யாது ஒன்றும் கொல்லாமை சூழும் நெறி. நிலையாமை. 34. அர்கா இயல்பிற்றுச் செல்வமது பெற்றால் ஆர்குப ஆங்கைச் செயல். நாள் என ஒன்று போல் காட்டி உயிர் ஈரும் வாள் அது உணர்வார் பெறின். துறவு. 35. அடல் வேண்டும் ஐந்தன் புலத்தை விடல் வேண்டும் வேண்டிய எல்லாம் ஒருங்கு. இயல்பாகும் நோன்பிற்கு ஒன்று இன்மை உடைமை. மயலாகும் மற்றும் பெயர்த்து. 36. மெய் உணர்தல். ஐயத்தின் நீங்கித் தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் நனியது உடைத்து. ஐயுணர்வு எய்திய கண்ணும் பயன் இன்றே மெய்யுணர்வு இல்லாதவர்க்கு. 37. அவ அறுத்தல். வேண்டாமை அன்ன விழுச்செல்வம் ஈண்டு இல்லை யாண்டும் அஃது ஒப்பது இல்லை. தூஉய்மை என்பது அவாயின்மை மற்றது வாய்மை வேண்ட வரும். 38. ஊழ். நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும். இருவேறு உலகத்து இயற்கை திருவேறு தெள்ளியர் ஆதலும் வேறு. பொருள்பால். 39. இறைமாட்சி. தூங்காமை கல்வி துணிவு உடைமை இம்மூன்றும் நீங்கா நிலன் ஆள்பவர்க்கு. அரண் இழுக்காது அல்லவை நீக்கி மரண் இழுக்கா மானம் உடையது அரசு. 40. கல்வி. கண்ணுடையவர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர். உவப்பத் தலைகூடி உள்ளப் பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். 41. கல்லாமை. கல்லாதவரும் நனி நல்லர் கற்றார்முன் சொல்லாது இருக்கப் பெறின். கல்லாதான் ஓட்டம் கழிய நன்று ஆயினும் கொல்லார் அறிவு உடையார். 42. கேள்வி. செவியுணர்வீர் கேள்வியுடையார் அவியுணர்வின் ஆன்றாரோர் ஒப்பர் நிலத்து. கற்றிலனாயினுங் கேட்க அஃது ஒருவற்கு ஒற்கத்தின் ஊற்றாம் திணை. 43. அறிவு உடைமை. எப்பொருள் யார் யார் வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதே அறிவு. என் பொருள் ஆகச் செலச் சொல்லித் தான் பிறர்வாய் நுண் பொருள் காண்பது அறிவு. 44. குற்றம் கடிதல். தினை துணையாம் குற்றம் வரினும் பனை துணையாக் கொள்வர் பழி நாணுவார். குற்றமே காக்க பொருளாகக் குற்றமே அற்றம் தரூஉம் பகை. 45. பெரியாரைத் துணை கோடல். அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரைப் பேணித் தமராக் கொளல். தம்மிற் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. சிற்றினம் சேராமை. 46. மனத்தானாம் மாந்தர்க்கு உணர்ச்சி இனத்தானாம் இன்னான் எனப்படும் சொல். மனத்துளது போலக் காட்டி ஒருவற்கு இனத்துளதாகும் அறிவு. தெரிந்து செயல் வகை.
47. ஆக்கங் கருதி முதலிழக்கம் செய்வினை ஊக்கார் அறிவுடையார். தெளிவு இலதனைத் தொடங்கார் இழிவு என்னும் ஏதப்பாடு அஞ்சுபவர். வலி அறிதல். 48. உடைத்தம் வலி அறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர். மைந்து ஆங்கு ஒழுகான் அளவு அறியான் தன்னை வியந்தான் விரைந்து கெடும். காலம் அறிதல். 49. அருவினை என்ப உளவோ கருவியால் காலம் அறிந்து செய்யின். ஞாலங் கருதினுங் கைகூடும் காலம் கருதி இடத்தாற் செய்யின். 50. இடன் அறிதல். ஆற்றாரும் ஆற்றி அடுப இடன் அறிந்து போற்றார்கண் போற்றிச் செய்யின். எண்ணியார் எண்ணம் இழப்பர் இடன் அறிந்து நுண்ணியார் துன்னிச் செய்யின். 51. தெரிந்து தெளிதல். அறியக் கற்று ஆக அற்றார் கண்ணும் தெரியும்கால் இன்மை அரிதே வெளிறு. குணம் நாடிக் குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். 52. தெரிந்து விளையாடல். அன்பு அறிவு தேற்றம் அவா இன்மை இந்நான்கும் நன்கு உடையான் கட்டே தெளிவு. எனை வகையான் தேறிய கண்ணும் வினை வகையான் வேறாகும் மாந்தர் பலர். சுற்றம் தழலால். 53. அளவளாவு இல்லாதான் வாழ்க்கை குளவளா கோடு இன்றி நீர் நிறைந்தற்று. சுற்றத்தால் சுற்றப்பட ஒழுகல் செல்வம் தான் பெற்றத்தார் பெற்ற பயன். பொச்சாவாமை. 54. பொச்சாப்பார்க்கு இல்லை புகழ்மை அது அல்லது எப்பால் நூலோருக்கும் துணிவு. அச்சம் உடையாருக்கு அரணில்லை ஆங்கு இல்லை பொச்சாப்பு உடையார்க்கு நன்கு. செங்கோன்மை. 55. அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல். குடி தழீஇ கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழீ நிற்கும் உலகு. கொடுங்கோன்மை. 56. நாள்தோறும் நாடி முறைசெய்யா மன்னவன் என் நாள்தோறும் நாடு கெடும். கூழும் குடியும் ஒழுங்கு இழக்கும் கோல் கோடி சூழாது செய்யும் அரசு. வெருவந்தச் செய்யாமை. 57. வெருவந்த செய்து ஒழுகும் வெங்கோலன் ஆயின் ஒருவந்தம் ஒல்லை கெடும். இறை கடியேன் என்று உரைக்கும் இன்னா சொல் வேந்தன் உரை கடிகி ஒல்லை கெடும். 58. கண்ணோட்டம். பண் என்னாம் பாடற்கு இயைவென்றேல் கண்ணென்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். உளபோல முகத்து எவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். ஒற்று ஆடல். 59. ஒற்றினான் ஒற்றிப் பொருள் தெரியா மன்னவன் கொற்றம் போலக் கிடந்தது இல். வினை செய்வார் தம் சுற்றம் வேண்டாதார் என்று ஆங்கு அனை வரையும் ஆராய்வது ஒற்று. ஊக்கம் உடைமை. 60. ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். ஆக்கம் அதர்வினாய்ச் செல்லும் அசைவு இலா ஊக்கம் உழையான் உடை. சோம்பல் இன்மை. 61. மடி மடி கொண்டு ஒழுகும் பேதை பிறந்த குடி மடியும் தன்னினும் முந்து. குடி மடிந்து குற்றம் பெருகும் மடி மடிந்து மாண்ட உஞற்று இலவர்க்கு. 62. ஆள்வினை உடைமை. தாளாண்மை என்னும் தகைமைக்கண் தங்கிற்று வேளாண்மை என்னும் செருக்கு. தாளாண்மை இல்லாதான் வேளாண்மை பேடிகை வாளாண்மை போலக் கெடும்.
63. இடுக்கண் அழியாமை. இடும்பைக்கு இடும்பை படுப்பர் இடும்பைக்கு இடும்பை படாதவர். படுத்த மடுத்தவாய் எல்லாம் பகடன்னான் உற்ற இடுக்கண் இடர்ப்பாடு உடைத்து. 64. அமைத்து. அமைச்சு பிரித்தலும் பேணிக் கொளலும் பிரித்தாற் பொறுத்தலும் வல்லது அமைச்சு. தெரிதலும் தேர்ந்து செயலும் ஒருதலையாச் சொல்லலும் வல்லது அமைச்சு. 65. சொல் வன்மை. கேட்டார் பிணிக்கும் தகை அவாய் கேளாரும் வெட்ப மொழிவதாம் சொல். திறனறிந்து சொல்லுகச் சொல்லை அறனும் பொருளும் அதனின் ஊங்கு இல். 66. வினை தூய்மை. ஓதல் வேண்டும் ஒளி மாழ்கும் செய்வினை அதும் என்னும் அவர். இடுக்கண் படினும் இழிவந்தச் செய்யார் நடுக்கற்ற காட்சி அவர். வினை திட்பம். 67. கடைக்கொட்கச் செய்தக்கது அண்மை இடைக்கொக்கின் ஏற்றா விழுமம் தரும். சொல்லுதல் யாவர்க்கும் எளிய அவாம் சொல்லிய வண்ணம் செயல். 68. வினை செயல் வகை. ஒல்லும் வாய் எல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கார் செல்லும் வாய் நோக்கிச் செயல். வினை பகை என்று இரண்டின் எச்சம் நினையுங்கால் தீ எச்சம் போலத் தெறும். தூது. 69. நூலாருள் நூல் வல்லவன் ஆகுதல் வேலாருள் வென்றி வினையுரைப்பான் பண்பு. அறிவு உரு ஆராய்ந்த கல்வி இம்மூன்றும் செறிவு உடையான் செயல் செல்க வினைக்கு. மன்னரைச் சேர்ந்து ஒழுகல். 70. போற்றின் அரியவை போற்றல் கடுத்த பின் தேற்றுதல் யார்க்கும் அரிது. செவி சொல்லும் சேர்ந்த நகையும் அவித்து ஒழுகல் ஆன்ற பெரியார் அகத்து. 71. குறிப்பு அறிதல். குறிப்பின் குறிப்பு உணர்வாரை உறுப்பினில் யாது கொடுத்தும் கொளல். குறித்தது கூறாமை கொள்வாரோடு ஏனை உறுப்பு ஓர் அணையார் வேறு. அவை அறிதல். 72. அவை அறியார் சொல்லல் மேற்கொள்பவர் ஏல். சொல்லின் வகையறியார் வல்லதூஉம் இல். ஒளியார்முன் ஒள்ளியராதல் விளியார்முன் வான் சுதை வண்ணம் கொளல். அவை அஞ்சாமை. 73. பகையகத்துச் சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். கற்றார்முன் கற்ற செலச் சொல்லித் தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். நாடு. 74. புரை ஒருங்கு மேல் வருங்கால் தாங்கி இறைவற்கு இறை ஒருங்கு நேர்வது நாடு. உருபசியும் ஓவாப் பிணியும் செறு பகையும் சேராது இயல்வது நாடு. அரண். 75. உயர்வு அகலம் திண்மை அருமை இந்நான்கின் அமைவு அரண் என்று உரைக்கும் நூல். சிறு காப்பிற் பேர் இடத்து ஆகி உறு பகை ஊக்கம் அழிப்பது அரண். 76. பொருள் செயல் வகை. பொருள் என்னும் பொய்யா விளக்கம் இருள் அறுக்கும் எண்ணிய தேயத்துச் சென்று. அரண் ஈனும் இன்பமும் ஈனும் திறன் அறிந்து தீது இன்றி வந்த பொருள். படை மாட்சி. 77. ஒளித்தக்கால் என்னாம் உவரி எளிப்பகை நாகம் உயிர்ப்ப கெடும். அழிவின்று அறைபோகாது ஆகி வழிவந்த வன்கண் அதுவே படை. 78. படைச் செருக்கு. பேராண்மை என்பது உறுகண் ஒன்று உற்றக்கால் ஓராண்மை மற்று அதன் எஃகு. கைவேல் களிற்றோடு போக்கி வருபவன் மெய்வேல் பறியா நகும். நட்பு. 79. நவில்தோறும் நூல் நயம் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு. நகுதற் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென் றிடித்தல் பொருட்டு. 80. நட்பு ஆராய்தல். குணனும் குடிமையும் குற்றமும் குன்றா இனனும் அறிந்து யாக்க நட்பு. குடி பிறந்து தன்கண் பழி நாணுவானைக் கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பு. 81. பழைமை. பழகிய நட்பு எவன் செய்யும் கெழுதகைமை செய்து ஆங்கு அமையாக் கடை. விழைதகையான் வேண்டி யிருப்பர் கெழுதகையான் கேளாது நட்டார் செயின். தீய நட்பு. 82. உறுவது சீர்தூக்கும் நட்பும் பெறுவது கொள்வாரும் கள்வரும் நேர். அமரகத்து ஆற்று அறுக்கும் கல்லாமா அன்னார் தமரின் தனிமை தலை. குட நட்பு. 83. பல நல்ல கற்றக் கடைத்து மனம் நல்ல ராகுதல் மாணார்க்கு அரிது. முகத்தின் இனிய நகா அகத்து இன்னா வஞ்சரை அஞ்சப்படும். பேதைமை. 84. நாணாமை நாடாமை நாரின்மை யாதொன்றும் பேணாமை பேதை தொழில். ஓதி உணர்ந்தும் பிறர்க்கு உரைத்தும் தானடங்கா பேதையின் பேதையார் இல். 85. புல்லறிவாண்மை. அறிவிலார் தாம் தம்மைப் பீழிக்கும் பீழை செறுவார்க்கும் செய்தல் அரிது. வெண்மை எனப்படுவது யாது எனின் ஒண்மை உடையமையாம் என்னும் செருக்கு. இகல். 86. இகல் என்னும் எவ்வநோய் நீக்கின் தவல் இல்லாத் தாவில் விளக்கம் தரும். இன்பத்துள் இன்பம் பயக்கும் இகல் என்னும் துன்பத்துள் துன்பம் கெடின். 87. பகை மாட்சி. அஞ்சும் அறியான் அமைவு இலன் ஈகலான் தஞ்சம் எளியன் பகைக்கு. நீங்கான் வெகுளி நிறையிலன் எஞ்ஞான்றும் யாங்ஙனம் யார்க்கும் எளிது. 88. பகைத்திறம் தெரிதல். ஏமுற் றவரினும் ஏழை தமியனாய்ப் பல்லார் பகை கொள்பவன். பகை நட்பாக் கொண்டு ஒழுகும் பண்பு உடையாளன் தகைமைக்கண் தங்கிற்று உலகு. உட்பகை. 89. உட்பகை அஞ்சித் தற்காக்க உழைவிடத்து மட்பகையின் மாணத் தேரும். மனம் மாணா உட்பகை தோன்றின் இனம் மாணா ஏதம் பலவும் தரும். 90. பெரியாரைப் பிழையாமை. கெடல் வேண்டின் கேளாது செய்க அடல் வேண்டின் ஆற்றுபவர்கண் இழுக்கு. கூற்றத்தைக் கையால் விழித்தற்றால் ஆற்றுவார்க்கு ஆற்றாதார் இன்னாச் செயல். பெண்வழிச் சேறல். 91. இல்லாள்கண் தாழ்ந்த இயல்பின்மை எஞ்ஞான்றும் நல்லாருள் நாணத் தரும். மனையாளை அஞ்சும் மறுமை இலான் வினையாண்மை வீறு எய்தல் இன்று. 92. வறுமையின் மகளிர். பொருள் பெண்டிர் பொய்மை முயக்கம் இருட்டு அறையில் ஏதில் பிணம் தழீஇ இயற்று.
பொருட்பொருளார் புன்னலம் தோயார் அருள்பொருள் ஆயும் அறிவினவர். கள்ளு உண்ணாமை 93. ஈன்றாள் முகத்தேயும் இன்னாதாள் என்மற்று சான்றோர் முகத்தகளிறு. சான்றோர் முகத்துக்களி. நாண் என்னும் நல்லாள் புறம் கொடுக்கும் கள் என்னும் பேணாப் பெருங்குற்றத்தார்க்கு. சூது 94. உருளாயம் ஓவாது கூறின் பொருளாயம் போவை புறமே படும். சிறுமை பல செய்து சீரழிக்கும் சூதின் வறுமை தருவது ஒன்று இல். 95. மருந்து. அற்றால் அளவறிந்து உண்க அஃது உடம்பு பெற்றான் நெடிது உய்க்குமாறு. அற்றதறிந்து கடைப்பிடித்து மாறல்ல துய்க்க துவர பசித்து. குடிமை 96. நகை ஈகை இன்சொல் இகழாமை நான்கும் வகையென்ப வாய்மை குடிக்கு. அடுக்கிய கோடி பெறினும் குடிபிறந்தார் குன்றுவ செய்தல் இலர். 97. மானம். பெருக்கத்து வேண்டும் பணிதல் சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு. தலையின் இழிந்த மயிரனையர் மாந்தர் நிலையின் இழிந்த கடை. பெருமை 98. மேலிருந்தும் மேலல்லர் மேலல்லர் கீழிருந்தும் கீழல்லர் கீழ் அல்லவர். ஒருமை மகளிரே போலப் பெருமையும் தன்னைத்தான் கொண்டு ஒழுகின் உண்டு. 99. சான்றாண்மை. அன்பு நாண் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு ஐந்து சால் ஊன்றிய தூண். கொல்லா நலத்தது நோன்மை பிறர் தீமை சொல்லா நலத்தது சால்பு. பண்பு உடைமை 100. உறுப்பு ஒத்தல் மக்களொப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. 101. நன்றி இல் செல்வம். ஈட்டம் இவரி இசை வேண்டா ஆடவர் தோற்றம் நிலக்குப் பொறை. எச்சம் என்று எண்ணினும் கொல்லோ ஒருவரான் நச்சப்படாதவன். நாணுடைமை 102. ஊனை குறித்த உயிர் எல்லாம் நாண் என்னும் நன்மை குறித்தது சால்பு. அணி யன்றோ நாணுடைமை சான்றோர்க்கு அஃது இன்றேல் பிணியன்றோ பீடு நடை. 103. குடிசெயல் வகை. குடி செய்வல் என்னும் ஒருவற்குத் தெய்வம் மடித்தற்றுத் தான்முந் துறும். சூழாமல் தானே முடிவு எய்தும் தங்குடியைத் தாழாது உஞற்றுபவர்க்கு. 104. உழவு. உழுவார் உழுது உண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். பல குடை நீழலும் தன் குடை கீழ்க் காண்பர் அலகு உடை நீழல் அவர். அலகுடை நீழல் அவர். 105. நல்குரவு. தொல்வரவும் தோலும் கெடுக்கும் தொகையாக நல்குரவு என்னும் நசை. இற்பிறந்தார் கண்ணேயும் இன்மை இழிவந்து சொற்பிறக்கும் சோர்வு தரும். இரவு 106. கரப்பு இலா நெஞ்சின் கடனறிவார் முன்னின்று இரப்பும் ஓர் ஏயிர் உடைத்து. இரத்தலும் ஈதலே போலும் கரத்தல் கனவிலும் தேற்றாதார் மாட்டு. 107.
இரவு அச்சம். இன்மை இடும்பை இரந்து தீர்வாம் என்னும் வன்மையின் வன்பாட்டது இல். இடமெல்லாம் கொல்லாத் தகைத்தே இடம் இல்லாக் காலும் இரவு ஒல்லாச் சால்பு. கயமை 108. தேவர் அனையர் கயவர் அவரும் தாம் மேவன செய்து ஒழுகலான். அகப்பட்டி ஆவாரைக் காணின் அவரின் மிகப்பட்டுச் செம்மாக்கும் கீழ். இன்பத்துப்பால். 109. தகை அணங்குறுத்தல். பண்டறியேன் கூற்று என்பதனை இனியறியேன் பெண் தகையால் பேரமர் கட்டு. கண்டார் உயிர் உண்ணும் தோற்றத்தான் பெண் தகைமை பேதைக்கே அமர்ந்தன கண். 110. குறிப்பு அறிதல். நோக்கினாள் நோக்கி இறைஞ்சினாள் அஃது அவள். யாப்பினுள் அட்டிய நீர். யான் நோக்குங் காலை நிலன் நோக்கும் நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகும். 111. புணர்ச்சி மகிழ்தல். நீங்கின் தாம்வீழ்வார் மென்தோள் துயிலின் இனிது கொல் தாமரைக் கண்ணான் உலகு. நீங்கின் தெரு உம் குறுகுங்கால் தன் என்னும் தியாண்டு பெற்றாள் இவள். நலம் புனைந்து உரைத்தல். 112. முறி மேனி முத்தம் முறுவல் வெறி நாற்றம் மேல் உண்கண் வைத்தோள் அவட்கு. காணின் குவளை கவிழ்ந்து நிலன் நோக்கும் மான் இழை கண் ஓவ்வேன் என்று. 113. காதல் சிறப்பு உரைத்தல். கருமணியிற் பாவாய் நீ போதாய் யாம் வீழும் திருநுதற்கு இல்லை இடம். வாழ்தல் உயிர்க்கு அன்னல் ஆயிழை சாதல் அதற்கு அந்நாள் நீங்கும் இடத்து. நாணத்துறவு உரைத்தல். நாணொடு நல்லாண்மை பண்டு உடையான் இன்று உடையேன் காமுற்றார் ஏறும் மடல். காம கடும்புனல் உய்க்குமே நாணொடு நல்லாண்மை என்னும் புணை. அலர் அறிவுறுத்தல். 115. உறாஅதோர் ஊரறிந்த கௌவை அதனைப் பெறாஅது பெற்றென்ன நீர்த்து. கௌவையால் கவ்விது காமம் அஃதின்றேல் தவ்வென்னும் தன்மை இழந்து. பிரிவு ஆற்றாமை. 116. அரிதரோ தேற்றம் அறிவுடையார் கண்ணும் பிரிவு ஓர் இடத்து உண்மை உடையான். அளித்து அஞ்சல் என்றவன் நீப்பின் தெளிந்துசொல் தெரியார்க்கு உண்டோ தவறு. படர் மெலிந்து இரங்கல். 117. காமமும் நாணும் உயிர்க்காவா தூங்கும்என் நோனா உடம்பின் அகத்து. காம கடல் மன்னும் உண்டே அது நீந்தும் ஏம புணை மன்னும் இல். 118. கண் விதுப்பு அழிதல். கதுமெனத் தாம்நோக்கித் தாமே கலுழும் இது நகத் தக்கது உடைத்து. பேலாற்றா நீர் உலர்ந்த உண்கண் உயல் ஆற்றா உய்வில் நோ என் கண் இருத்து. 119. பசுப்புறு பருவரல்.
சாயலும் நாணும் அவர்கொண்டார் கைமாறா நோயும் பசலையும் தந்து உள்ளுவன்மன் யான் உரைப்பது அவர் திறமால் கள்ளம் பிறவோ பசப்பு. 120. தனி படர் மிகுதி. வீழுநர் வீழப் படுவார்க்கு அமையுமே வாழுநம் என்னும் செருக்கு. வீழப் படுவார் கெழீஇயலர் தாம் வீழ்வார் வீழப் படாஅர் எனின். 121. நினைத்தவர் புலம்பல். நினைப்பவர் போன்று நினையார்கொள் தும்மல் சினைப்பது போலக் கெடும். யாமும் உளங்கொல் அவர்நெஞ்சத்து எம்நெஞ்சத்து ஓவோ உளரே அவர். 122. கனவு நிலை உரைத்தல். நனவினான் நல்கா தவரைக் கனவினான் காண்டலின் உண்டு என் உயிர். கனவினான் உண்டாகும் காமம் நனவினான் நல்காரை நாடித் தரற்கு. 123. பொழுது கண்டு இரங்கல். பனி அரும்பிப் பைதல்கொள் மாலை துனி அரும்பித் துன்பம் வளர வரும். காதலர் இவ்வழி மாலை கொலைக்களத்து ஏதிலர் போல வரும். 124. உறுப்பு நலன் அழிதல். தணந்தமைச் சால அறிவிப்ப போலும் மணந்த நாள் வீங்கிய தோள். பணை நீங்கிப் பைந்தொடி சோரும் துணை நீங்கித் தொல்கவின் வாடிய தோல். 125. நெஞ்சோடு கிளத்தல். இருந்து உள்ளி என்பு அரிதில் நெஞ்சே பரிந்து உள்ளல் பைதல் நோய் செய்தார் கண்ணில். கண்ணும் கொலைச்சேரி நெஞ்சே இவை என்னைத் தின்னும் அவர் காணல் உற்று. 126. நிரை அழிதல். மறைப்பேன்மன் காமத்தை யானோ குறிப்பு இன்றித் தும்மல் போல் தோன்றிவிடும். நிரை உடையேன் என்பேன்மன் யானோ என் காமம் மறையிறந்து மன்றுப் படும். 127. அவர்வயின் விதும்பல். உரன் அசைஇ உள்ளம் துணையாகச் சென்றார் வரன் அசைஇ இன்னும் உளேன். கூடிய காமம் பிரிந்தார் வரவுள்ளி கொடு ஏறும் என் நெஞ்சு. 128. குறிப்பு அறிவுறுத்தல். மணியில் திகழ்தரு நூல் போல் மடந்தை அணியில் திகழ்வது ஒன்று உண்டு. முகை மூக்குள் உள்ளது நாற்றம் போல் பேதை நகை மூக்குள் உள்ளது ஒன்று உண்டு. புணர்ச்சி விதும்பல். 129. ஊடற்கண் சென்றேன்மன் தோழி அது மறந்து கூடற்கண் சென்றது நெஞ்சு. பேணாது பெற்றவை செய்யினும் கோன் கணை காணாது அமையல கண். ஊடற்கண் சென்றேன் மன் தோழி அது மறந்து கூடற்கண் சென்றது என் நெஞ்சு. 130. நெஞ்சோடு புலத்தல். கெட்டார்க்கு நட்டாரில் என்பதோ நெஞ்சே நீ பெட்டாங்கு அவர்பின் செலல். இனி அன்ன நின்னோடு சூழ்வார் யார் நெஞ்சே துணி செய்து துவாய் கண்மற்று. புலவி. 131. அளந்தாரை அல்லல் நோய் செய்தற்றால் தம்மைப் புலந்தாரைப் புல்லா விடல். ஊடியவரை உணராமை வாடிய வள்ளி முதல் அறிந்தற்று. 132. புலவி நுணுக்கம். கோட்டுப்பூச் சூடினும் காயும் ஒருத்தியைக் காட்டிய சூடினீர் என்று யாரினும் காதலம் என்றேனா ஓடினால் யாரினும் யாரெனும் என்று. 133. ஊடல் உவகை. புலத்தலின் புத்தேள் நாடு உண்டோடு நிலத்தோடு நீர் இயைந்து அந்நரகத்து. புல்லி விடாப் புலவியுள் தோன்றும் என் உள்ளம் உடைக்கும் படை.